Hi friends, good night. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், Reserve Bank of India golden jubilee, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. மெட்டல் காப்பர் நிக்கல், வெயிட் ஐந்து கிராம், சைஸ் இருபத்தி நாலு M M, shape circular, mint Hyderabad mint. இந்த நாணயம் யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் மார்க்கெட் ப்ரைஸ் நாலாயிரத்திலிருந்து ஏழாயிரம் வரைக்கும் போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin பஜார், ஈபே டாட் காமில் விற்பனை செய்து கொள்ளலாம். மற்றும் நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் A R P coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.